வணக்கம். இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நொச்சிக்குளம் பஞ்சாயத்து, கிருஷ்ணாபுரம் பாலாஜி நகர். இந்த பிளாட்டில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் இது. 150 மீட்டர் ஆழம்.
இப்போ தண்ணி வந்திருக்கு.
பல ஆண்டுகளாக நான் தொடர்ந்து ஆய்வு பணி செய்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கும்
தண்ணி வருது. நீர் மூழ்கி தானே கிடக்கு.
பக்காவாக போடுறாங்க.
திரு சங்கரபாண்டி அவர்களுடைய இடம். வீடு கட்டி விற்க போகிறாங்க.
ம் ம்.
கான்ட்ராக்டர்.
கீழேருந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் நச்சுன்னு வருது.
எங்கள் விஞ்ஞான முறைப்படி நிலத்தடி நீர் ஆய்வு செய்து அதில் பெஸ்ட்
நல்லா இருக்குது கட்டுமானம்.
ஆமாம், இவங்க சேர்த்து மட்டும் தான் போட்டோம்.
இடத்துல போர்வெல் போட்டு தான் தண்ணியை உருவாக்குறாங்க.
ம் ம் ம்.
மற்றவங்கள மாதிரி கம்பு தேங்காய் உருட்டிட்டு அலைய மாட்டாங்க.
இந்த ஏரியாவுக்கு தேவையில்லை.
ம்.
எதையும் சரி வர கரெக்டாக செய்வாங்க.
இந்த ஏரியாவுக்கு தேவையில்லை.
ரூபா இருக்குல்ல சார் கையில்?
சரி.
ரூபா இருந்ததுன்னா என்னன்னாலும் செய்யலாம்.
நல்ல ஸ்ட்ராங்காக கட்டுறது தப்பு கிடையாது.
இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்து கொண்டு இருக்கிறது.
ரூபா இல்லாத ஓகே.
இங்கே ஊருக்கு பார்த்தது போர் போட்டாங்களா?
எல்லாத்துலேயுமே தண்ணி.
ஓகே. அது எப்படி வந்துச்சு? நிறைய வந்திருக்குமே ஊருக்கு பார்த்தது.
இதில் வந்து ரொம்ப நிறையா நினைக்கிறேன். ஓடையில் பார்த்தா, ஓடைக்குள்ளே பார்த்தா ரொம்ப நிறையா.
ஆமாம், இங்கே பார்த்தது தான் ஓடைக்குள்ள. ஆ.
அந்த இதில் ஒன்று பார்த்துருந்தீங்களா, நம்ம வீட்டுக்கு போகிற வழியில், அதுலேயுமே தண்ணி ஓடிட்டு ஓடிட்டு ஓடி மாட்டியாச்சா.
அது சுமாருன்னு சொன்னேன். அதுவும் ஓடிட்டா. சரி சரி. அங்கே மட்டும் போட வேண்டான்னேன்.
நீங்கள்
இடுகாடுக்கிட்ட, சுடுகாடுக்கிட்ட.
போடல. அதில் ஏற்கனவே நீங்கள் சொல்ல முன்னாடி ஒரு போர் போட்டாங்க.
ம், போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடந்துச்சு.
போட்டு அது பூரா ட்ரை ஆகிட்டாம்ல. என்ன
ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன்.
அது ஒரு 10 போர் 20 போர் இருந்தால் என்ன செய்யும்?
அத்தனை போர் ஓடினா அது எங்கேருந்து வரும்? அதனால் அங்கே போட வேண்டான்னா இந்த ரெண்டு இதை மட்டும் ஒன்று போட சொன்னேன். அது ரொம்ப சுமாருன்னேன்.
அங்கேயுமே தண்ணி வந்துட்டு.
Okay okay. உங்களுக்கு அளவு எப்படி வந்துச்சு?
எனக்கு 70-80 அடியில் ஈரம் வந்துட்டு.
சரி.
கிட்டத்தட்ட 380 அடி போட்டுருக்கு.
ம். தண்ணி வெளியே வந்துச்சா?
ஓடுது, நீர் மூழ்கி ஓடுது.
ஆ.
ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே போகும்போது அமுங்குது.
ஆமாம், நீர்மூழ்கி இல்லை. எத்தனை ஜிபி?
400 அடி இல்லை, டபுள் ஸ்டேஜ் வந்துடும்ல.
ஆ. இந்த நேரத்தில் ஓடினாலே பெரிய விஷயம். அது எனக்கு கம்ப்ரஸருக்கு தான் ஓடும்னு பட்டுச்சு.
ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு வீட்டுக்கு தேவைப்படாதுல்ல.
நீர்மூழ்கியாக ஓடுதில்ல.
ஓடுது. இல்லை, தண்ணி உங்களுக்கு வெளியே வந்துட்டுல.
ம் ம்.
இந்த இது தூத்துட்டு போகிறல்ல, உங்கள் அப்பா பேரில் தான் அந்த பிளாட் இருக்குது. அதில் ஒரு சிவாநகர் விற்க போகிறோம்ல, அந்த பிளாட்டு ஐயா இப்போ பவர் அவரு பேர் பத்திரம் அவர் பேரில் இருக்குது, பவர் தான் முத்துராஜ் பேரில் இருக்குது. இது
ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சது. இந்த ஏரியாவில் நீரோட்டம், இந்த இடத்துல நீரோட்டங்கிறது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு. இன்னும் ஒரு கிலோமீட்ரு கிழக்கு போயாச்சுன்னா அது வடக்கு தெற்க மாறிடும். அதனால் இந்த இடத்துல கிழக்கு மேற்கு சாரதுனால இங்கே வந்து வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் டிரான்ஸ்மிட்டர் கருவி தென்புறம் இருந்துச்சு. அங்கேருந்து 12 to 12.5 மீட்டரில் லைட்டான ஒரு ப்ளூ கலர். அது ஈரம் வந்தாலே பெரிய விஷயம். ஒரு 100 மீட்டருக்குள்ளே அந்த ரிப்போர்ட் வருது. 100 மீட்டருக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஈரம்தான்.
நம்ம
அந்த ஈரம் வந்தாலே ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும். இடம் ரொம்ப சுமாரான இடமாக தான் தெரியுது.
புரோக்கர் வராங்க.
இங்கே நான் இவருக்கு வந்து பல ஆண்டுகளாக பார்த்துட்ருக்கேன். அவங்க கான்ட்ராக்ட்காரங்க. இந்த ஊர் பஞ்சாயத்துக்காக ஒரு 3 இடம் ஆய்வு பணி பண்ண சொன்னாங்க. அதில் ஒரு இடம் போர் போடக்கூடாதுன்ட்டேன். ஏன்னா அது ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன், அளவுக்கு அதிகமான பயன்பாடு, நிறைய தண்ணி இருந்தாலும் இப்போ இல்லை. அடுத்து இந்த பக்கத்தில் ஒரு இடம், அது சுமாரான ஈல்டு, அது சுமாரான ஈல்டு தான் வரும்னு சொல்லியிருந்தேன். இங்கே ஒரு ஓடைக்குள்ளே பார்த்தேன், அதுதான் நல்ல ஈல்டு. அவங்க யாரும் போர்வெல் வீடியோ எதுவும் அனுப்பலை. இப்போ இவர் மூலம் தான் அங்கே சர்வேக்கு வந்திருந்தேன். இந்த ஒரு ஓடை, அதில் வந்து குவாட்சைட் பெல்ட்டு, அது நல்ல ரிப்போர்ட்டு வந்துருந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டு படியே நல்ல ஈல்டு வந்திருக்கு.
சவலப்படி தானே. மூத்தது இது, ரெண்டாவது முத்து செல்வம், மூணாவது நம்ம.
இது அதே கிருஷ்ணாபுரம் பகுதி, இது தனலட்சுமி நகர். இதில் வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலையை இணைச்சி ஒரு ஸ்கேனிங் நடக்குது. இந்த பக்கம் எல்லாமே திருச்செந்தூர் மெயின் ரோட்டுக்கு மேற்கு எல்லாமே கிழக்கு மேற்காக இருக்கும் நீரோட்டம். திருச்செந்தூர் ரோட்டுக்கு வடக்கு வடக்கு தெற்க மாறிடும். பிளாட் அதோடு முடியுது, 32 அடியோடு முடியுது. இது மினிமம் டிஸ்டன்ஸ் வைக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் தள்ளி வச்சுருக்கேன். அங்கே ஃபஸ்ட்டு பார்த்த பாலாஜி நகர் ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. ஒரு ஈரப்பதம் வந்தாலே பெரிய விஷயம் என்ன பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
அதான் 6.5 இருக்கு போடும்போது ஒன்றுமே தெரியாமல் கூட போகும். ஆனால் கம்ப்ரஸர் ஓடிடும்.
ம்.
அவங்க பெஸ்டடாக தான். அதில் ரெண்டில் ஏதாவது ஒன்றை போட்டு அது ரெண்டில் எதுன்னு இப்போ சொல்கிறேன்.
சரி.
இந்த வேலை முடிஞ்சவொன்னே சொல்லிடுறேன்.
இந்த ரெண்டாவது பாத்திரம் என்ன பழம்
ஆமாம், அதுதான் கொஞ்சம் திருப்தியாக தெரியுது. அது ரொம்ப சின்னதாக இல்லை இருக்குது, ரெண்டுமே சின்னது.
ரொம்ப அது ரொம்ப ஆ.
நம்ம அளவு கரெக்டாக வச்சுருந்துக்கணும். ஏன்னா லென்த்தியாக ரிப்போர்ட் வந்துச்சுன்னா, அந்த கோடு வந்துச்சுன்னா நம்ம அந்த அளவு வைக்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே தண்ணி வந்துடும்.
ம் ம் ம்.
இது ரொம்ப ஒரு சின்ன இதுதாக இருக்குது.
அக்யூரேட்டாக இருக்குது.
கொஞ்சம் விலகுனாலும் அந்த போர் அதிர்வில் வந்தால் தான் நம்ம வெடி வைக்க முடியாதுல்ல, நிறைய வீடுகள் ஆகிட்டு.
ஆமாம்.
இந்த மாதிரி இதை நான் போர்வெல் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன்.
ம்.
விவசாயத்துக்கு போகிறோம் இல்லையா, இந்த மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஆமாம்.
ஏன்னா நம்ம ஒரு அடி 2 அடி விலகி வச்சாலுமே இந்த மாதிரி இடத்துல அது ஈரம் கூட வராது. இது வீட்டுக்கு வேறு வழியில் போட்டு தான் ஆகணும் இருக்கிற பெஸ்ட் இடத்துல.
ம் ம்.
இது தனலட்சுமி நகரில் ரெண்டாவது இடம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அது ஏறக்குறைய அடையாளம் இல்லைன்னு தான் சொல்லணும். வீட்டு மனை ஏதாவது ஒரு இடத்துல பெஸ்ட் இடத்துல போட தான் செய்வாங்க. அதில் 885 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ப்ராக்டிக்கலி எதுவுமே இல்லை, மாய்ச்சர் கூட இல்லை. ரெண்டு ஸ்கேன் முடிவில் இந்த வீட்டு மனையில் போர்வெல் போடும்போது தண்ணி வருங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். போர்வெல் போடும்போது தண்ணீர் வெளியே வரும் வாய்ப்பு இல்லை.